Eleventh old advance Tamil book back question answer பார்த்துட்டு வரோம். உரைநடை பகுதி, பாடம் இரண்டு, அருந்தமிழர் போற்றிய அழகு கலைகள். ஆசிரியர் ஈரா நெடுஞ்செழியன். கோள் அப்படின்னா ஞாயிற்றை நடுவனாக கொண்டு சுற்றி வரும் விண்பொருள். மைல் தூரத்தை குறிக்கும் பிரிட்டன் முறை அளவு. அதாவது ஒரு மைல் என்றது எயிட் பை ஃபைவ் கிலோமீட்டர். அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு ஆயிரம் மீட்டரா, எட்டு பை ஐந்து இன்ட்டு ஆயிரம் மீட்டர். பார்த்தீங்கன்னாக்க இரண்டு பத்து ரெண்டு ஜீரோ அப்படி வந்துடும். இரநூறு எட்டு ரெண்டு பதினாறு. ஒரு மைல் அப்படின்றது ஆயிரத்தி அறநூறு மீட்டர். வாக்கியங்களின் அமைப்பு. மொழி கல்வியை தருகிறது, கல்வி கலையை வளர்க்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா மொழி எழுவாய், கல்வியை தருகிறது பயனிலை, கல்வி எழுவாய், கலையை வளர்க்கிறது பயனிலை. அதாவது இரண்டு எழுவாய் இரண்டு பயனிலை. இங்கே பார்த்தீங்கன்னா செங்கதிரோன் கிழக்கே எழுந்தான் விரிகதிர்களை பரப்பினான். செங்கதிரோன்னா ஞாயிறு, கிழக்கே எழுந்தான் பயனிலை, இங்கே விரிகதிர்களை பரப்பினான், இதுவும் பயனிலை. அதாவது ஒரு எழுவாய் இரண்டு பயனிலை. இருந்தாலும் இந்த இரண்டு தொடர்களுமே என்னது? கூட்டு வாக்கியங்கள் தான். இரண்டு, வாக்கியத்திலுள்ள வினைமுற்றுகளை தொழில் பெயர்களாக மாற்றி எழுதவும். பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கொடுத்துக்கிற பேராகிராஃப் வந்து இது வினைமுற்று பாருங்கள். செங்கதிரோன் நீலத்திரைக்கடலை கிழித்து கொண்டு கிழக்கே எழுந்தான். வினைமுற்று, அதாவது இந்த வினை வந்து முடிஞ்சிடுச்சு. எழுந்தான் வினைமுற்று. விரிகதிர்களை பரப்பினான் வினைமுற்று. காரிருள் கடிது ஓடிற்று, பனிப்படலங்கள் மறைந்தன, செவ்வானம் தோன்றிற்று. பகல் முழுவதும் உலாவினான், மூழ்கினான், தோன்றினான், வீசினான், தெளிந்தான், கூறுகிறான். இது ஃபுல்லாகவே வந்து வினைமுற்று. இங்கே பாருங்கள், தொழில் பெயர் விகுதிகள் என்ன? தள்ளலாமை, கைவை, கூப்பூவு, வீசி, தீ, மை. நீல திரைக்கடல், அப்போ தல், தல் அல், நீல திரைக்கடலை கிழித்தல், கிழக்கே எழுதல், பரப்பல் அல், பகல் முழுவதும் உலாவல், மாலையில் மேலே கடல போய் மூழ்கல், குளிரடைந்து நிலவாக தோன்றல், நில ஒளி வீசல், இன்பத்தேனை தெளித்தல்.
ஓடுதல், மறைதல், தோன்றுதல். இதான் வந்து வினைமுற்றுகளை தொழில் பெயர்களாக மாற்றுதல். இந்த செல்வங்கள் எல்லாம் குன்றா புகழ் பெற்றவை என்று சொன்னால் அது மிகையன்று. இந்த வாக்கியத்தை எப்படி எழுதலாம் அப்படின்னா, இந்த செல்வங்களை எல்லாம் குன்றா புகழ் பெற்றவை என்று சொல்வது மிகையன்று எனவும் எழுதலாம். இங்கே சொன்னால் வந்திருக்கு, இங்கே சொல்வது வந்திருக்கு. இங்கே பாருங்க, தமிழகத்தின் இசைக்கலை, நாட்டியக்கலை, சிற்பக்கலை, கட்டிடக்கலை பற்றி அருந்தமிழ் நூல்கள் தொன்று தொட்டு ஏராளமாக இருந்தன. இந்த நெடிய வாக்கியத்தில் இந்த டேஷ் இது போடுறதுக்கு பதிலாக என இடைக்கோடுகள் அமைந்துள்ளன. இடைக்கோடுகளை தவிர்த்தும் இவ்வாக்கியத்தை பொருள் மாறாமல் எழுதலாம்னு அர்த்தம். தமிழகத்தின் இசைக்கலை, நாட்டியக்கலை, சிற்பக்கலை, கட்டிடக்கலை ஆகியன பற்றி அருந்தமிழ் நூல்கள் தொன்று தொற்று ஏராளமாக இருந்தன. இந்த இடத்துல ஆகியன, இந்த ஆகியன, என்பன, முதலியன இதோட ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன். டுவெல்த் புக்கு, என்பன, ஆகியன, முதலியன. உழைப்பு இருவகைப்படும், அறிவுழைப்பு, உடல் உழைப்பு என்பன. என்பனனா இது இரண்டு மட்டும்தான் அர்த்தம். நீங்கள் சொல்லியிருக்கிற இரண்டு விஷயங்கள் மட்டும்னு அர்த்தம். ஒன்றை பற்றி நன்மை, தீமை, பயன், இழப்பு, பெருமை, சிறுமை ஆகியன பற்றி முயற்சி அறிவுழைப்பின் பார்ப்படும். இந்த ஆறு விஷயம் மட்டும்தான் அர்த்தம். ஆனால் அதற்கு காரணம் வெற்றி கிட்டாமை, எதிர்ப்புகள் சூழ்தல், பொருள் இழப்பு, உடல் நலிவு, வரவேற்பின்மை, அருமை உடைமை, துன்பம் சூழ்தல் முதலியனவாகும். அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களும் இன்னமும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். கிட்டத்தட்ட இந்த என்பன ஆகியன இது ரெண்டுமே வந்து ஒரு சேம் மீனிங் தான். ஆனால் முதலியன அப்படின்னா நீங்கள் சொல்ல சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து இன்னும் முடியல, இன்னும் இது மாதிரி முதலியன இது முதலாக இன்னும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். என்பன ஆகியன இரண்டும் ஒரு பொருள் தன்மை. முதலியன என்பது வெற்றி கிட்டாமை முதலாக சொல்லப்பட்ட ஏழு பண்புகளையும் அவற்றை போன்ற பிறவற்றையும் குறிப்பதாகும். அதாவது இந்த ஏழு பண்புகள் இது போன்ற இன்னும் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த இந்த சென்டென்ஸில் நீங்கள் இடைக்கோடை நீக்கிட்டு காற்புள்ளி, அதாவது கம்மா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஆகியன என்ற இணைப்பு சொல் உருவாகும்.
எனும் குறிக்கு மாற்றாக, அதாவது இது இடைக்கோடுன்னு வச்சுக்கோங்க, இடைக்கோடு எனும் குறிக்கு மாற்றாக காற்புள்ளி இடும்போதே ஆகியன எனும் இணைப்புச் சொல் வருவதை நோக்குக. இவ்வாக்கியத்தில் காற்புள்ளிகளை அவற்றிற்கு மாற்றாக உம் இடைச்சொல்லையும் பயன்படுத்தலாம். சித்த மருத்துவர்கள் முயற்சி எடுப்பார்களாக எனும் வாக்கியம் வெளிப்படுத்தும் பொருள் தன்மை என்ன அப்படின்னு கேட்டால், இது வந்து விருப்பமான வேண்டுகோள், ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க. சித்த மருத்துவர்கள் முயற்சி எடுப்பார்கள் எனும் வாக்கியம் வெளிப்படுத்தும் பொருள் என்னன்னா, அது வந்து அவங்க எடுக்க போகிறாங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க அப்படின்னு அர்த்தம். தகவல் ஒன்றினை வந்து நமக்கு தெரிவிக்கிறது. Book back question answer. கல்லுதல், தோண்டுதல், ஆழ்ந்து காணுதல், ஆராய்தல் என்பது கல்வி தலை ஆகிய இரண்டிற்கும் அடிப்படையாக அமைந்த பண்புகளாகும். தலையில்லை, இது கலையாறு. இவ்வாக்கியத்துள்ள பிழையை நீக்குவதற்கு மேற்கொள்ளத்தக்க மாறுதல் யாது? பாருங்க, ஆராய்தல் என்பது, என்பதுனா ஒன்று மட்டும்னு அர்த்தம். இங்கே வந்து ஒன்று ரெண்டு மூணு நான்கு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அப்போ வந்து ஃப்ளூரலில் வரணும். என்பது இது வந்து ஒருமை, என்பன அப்படின்றது தான் பன்மை. என்பது என்னும் சொல்லை என்பன என மாற்றுதல் வேண்டும். ஓகேங்களா? ஞாயிறு ஒரு பெரிய நெருப்பு பிளம்பாக இருக்கின்றது. கோள்கள் எல்லாம் அதனை சுற்றி வருகின்றன. இந்த வாக்கியத்தை பற்றி நான்கு முடிவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் எது சரியானது அப்படின்னா, இரண்டு எழுவாய்கள் இரண்டு பயனிலைகள். அதாவது இந்த இடத்துல ஞாயிறு ஒரு பெரிய நெருப்பு பிளம்பாக இருக்கிறது, இது ஒரு எழுவாய். கோள்கள் எல்லாம் இந்த இடத்துல கோள்கள் ஒரு எழுவாய், இங்கே நெருப்பு பிளம்பாக இருக்கிறது, இது ஒரு பயனிலை. கோள்களுக்கு சுற்றி வருதல் ஒரு பயனிலை. இரண்டு எழுவாய் இரண்டு பயனிலைகள். உலகம் ஞாயிற்றை முன்னூற்றி அறுபத்தி ஐந்தே கால் நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வருகிறது என்றெல்லாம் அறிவியல் அறிஞன் அதை அது கூட்டல் ஐ ஆராய்ந்து கூறுகிறான். இவ்வாக்கியத்தில் அது அதுன்றது எது குறிக்குதுன்னா, இது வந்து எழுவாய். திரும்பவும் இந்த அதை வந்து எதை குறிக்குதுன்னா, இந்த எழுவாயோட எழுவாயை தான் குறிக்குது. இப்போ உலகம். நாகரிகம் பண்பாடு ஆகிய இரண்டினையும் வேறுபடுத்தி காட்ட நாவலர் நெடுஞ்செழியன் எடுத்தாலும் தொடர்கள் அல்லது சொற்கள் எவை அப்படின்னு கேட்டால், நாகரிகம் என்றது புறத்தோற்றம், பண்பாடு அப்படின்றது அகத்தோற்றம். கலை கல்வி ஆகிய இரண்டிற்கும் உரிய பகுதி, அதாவது பகுதி சொல் எது அப்படின்னு கேட்டால் கல்.
கல்வி, கலை ஆகிய இரண்டிற்கு அடிப்படையாக உள்ள பண்பாக நாவலர் நெடுஞ்செழியன் எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னா, கல்வின்றது பண்பு, கலைன்றது பயன். இது இரண்டிற்கும் அடிப்படையாக உள்ள பண்பு வந்து ஆராய்தல். கிழக்கு திசையில் காலையில் ஞாயிறு தோன்றும் இந்த வாக்கியத்தை கலைநயமிக்கதாக எழுதினால் எவ்வாறு அமையும் அப்படின்னா, கீழ்வானம் சிவக்க எண்ணம் திளைக்க எழுவான் கீழ் திசையில் ஞாயிறு. கலை, கல்வி ஆகியன பற்றி நாவலர் நெடுஞ்செழியன் கூறும் கருத்துக்களின் அடிப்படையில் கோடிட்ட இடத்தில் அமைய வேண்டிய சொல்லை தேர்ந்தெடுக்கவும். கல்வி, கலை. கல்வின்றது பண்பு அப்படின்னா கலைன்றது பயன். அருந்தமிழர் போற்றிய அழகு கலைகள் எனும் கட்டுரையில் நாவலர் நெடுஞ்செழியன் கல்வி முதலியனவற்றின் தன்மைகளை குறிப்பிடுகிறார். அவர் குறிப்பிடுவனவாக நான்கு இணைகள் பொருத்தி காட்டப்பட்டுள்ளன. அவற்றில் தவறாக பொருத்தப்பட்டிருப்பது எது? கல்வி அப்படின்றது பண்பு தான், கலைன்றது பயன்தான், கலையியல் அப்படின்றது உணர்வு, அறிவியல் அப்படின்றது அறியப்படுவது தான் அறிவியல். Thank you.